அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலை மிகப்பெரிய வீழ்ச்சி சந்திச்சிருக்கு நண்பர்களே. ஒரு சவரன் தங்கம் விலை பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கிலையும், ஒரு கிலோ வெள்ளி பார்த்தீங்கன்னா பல ஆயிரக்கணக்கிலையும் இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலை எவ்வளோ சரிஞ்சிருக்குன்னு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. வாங்க முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 258 ரூபாய். இதுல 8 கிராம் வாங்கினீங்கன்னா 2064 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 2580 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 25,800 ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி இன்னைக்கு 2,58,000 ரூபாய் நண்பர்களே. இன்னைக்கு கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா 23 ரூபாயும், கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா 23,000 ரூபாயும் வெள்ளி விலை இன்னைக்கு சூப்பராக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த வாய்ப்பை யாரும் விட்டுறாதீங்க. கடந்த வாரத்தோட ஆரம்பத்துல இருந்து கடந்த வார இறுதி வரைக்கும் தொடர்ந்து அதிகரிச்சதான் நண்பர்களே இருந்தது தங்கம் மற்றும் வெள்ளி விலை. இந்நிலையில் இந்த வாரம் ஆரம்பத்திலே சரிஞ்ச தங்க விலை தொடர்ந்து சரிஞ்சிட்டே இருக்கு நண்பர்களே. இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. இந்த 2 வாரமா தங்கம் மற்றும் வெள்ளி வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தாராளமா வாங்கலாம் நண்பர்களே. சரி வாங்க அடுத்து தங்கம் விலை பார்த்தலாம். 24 கேரட்டான சுத்த தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 13,746 ரூபாய். இதுல 8 கிராம் அதாவது சவரனா வாங்கினீங்கன்னா 1,09,968 ரூபாய். இதுல 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,37,460 ரூபாய். 100 கிராமா வாங்கினீங்கன்னா 13,74,600 ரூபாய் நண்பர்களே. நேற்றைய விலையோட கம்பேர் பண்ணா கிராமுக்கு 458 ரூபாய், கிட்டத்தட்ட 500 ரூபாய் இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே கிராமுக்கு. சவரன்ல அதாவது 8 கிராம்ல பார்த்தீங்கன்னா 3,664 ரூபாய் சூப்பரா சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த மாதிரி கடந்த 2 மாசமா சரிவே இல்லை நண்பர்களே. இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. சரி வாங்க அடுத்து 22 கட்டான ஆபரண தங்கம் பார்த்தலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. கண்டினியூ பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் 12,600 ரூபாய். இதுல சவரன் 8 கிராம் பார்த்தீங்கன்னா 1,00,800 ரூபாய். 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,26,000 ரூபாய். 100 கிராம் 12,60,000 ரூபாய் நண்பர்களே. நேற்றைய விலையை விட கம்பேர் பண்ணால் இது கிராமுக்கு 420 ரூபாய் சரிஞ்சிருக்கு. சவரனில் கம்பேர் பண்ணால் 3,360 ரூபாய் அட்டகாசமாக சூப்பராக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, நம்ம கமெண்ட்ல நிறைய நண்பர்கள் கேட்டுட்டு இருந்தீங்க தங்கம் எப்போ சரியும் எப்போ வாங்கலான்னு. அதுக்கான டைம் தான் நண்பர்களே இந்த டைம். இந்த வாய்ப்பை யாரும் விட்டுறாதீங்க. இந்த வார ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சரிஞ்சிட்டே இருக்கு. பவுன்ல வாங்க முடியல அப்படின்னா கூட முடிஞ்ச அளவுக்கு கிராம்லயாவது வாங்கி வைங்க நண்பர்களே. மேலும் எப்போ வேணா அதிகரிக்க தான் வாய்ப்பு இருக்கு. சரி நண்பர்களே, இந்த வீடியோ முழுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இதுதான் இன்னைக்கு விலை நிலவரம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காம பண்ணிடுங்க நண்பர்களே. தங்கம் சரிஞ்சா வாங்குறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி பயனுள்ளதாக இருக்கும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.